அறத்துறை அந்தணர் முத்துச்சிவிகை முதலியன கொணர்தல். அப்போது சம்பந்தர் அஞ்செழுத்து ஓதி வெந்நீர் அணிந்து தியானத்தில் இருந்தார். சூரியன் உதயமானதும் அறத்துறை அந்தணர் முத்துச்சிவிகை முதலியன கொண்டு வந்து பிள்ளையாரிடம் இவைகள் ஆண்டவன் திருவருள் ஏற்றருள்க என்று முறையிட்டனர். அப்போது சம்பந்தர் எந்தை ஈசன் என்னும் பதிகம் பாடி திருவருளை வியந்தார். அருள்வடிவான முத்துச்சிவிகையை வலம் வந்தார். அதை வணங்கினார். அதிலே ஏறி அருளினார். முத்துக்குடை நேற்றியது. முத்துச் சின்னங்களோ திருஞான சம்பந்தர் வந்தார், உலகுய்ய தோன்றிய ஒருவர் வந்தார், பாலறாவாயர் வந்தார், ஓதாது உணர்ந்தவர் வந்தார், பரசமய கோளரி பரசமய கோளரியார் வந்தார் என்று முழங்கின. பிள்ளையார் தொண்டர்களுடன் அறத்துறை வந்திறங்கினார். சிவிகை விட்டிறங்கி கோயிலில் சென்று ஆண்டவனை தொழுது பதிகம் பாடினார். அப்பதியிலே தங்கி பிற பதிகளுக்கும் சென்று வந்தார். சுவாமிகளுக்கு நீர் சீர்காழி நினைவு தோன்றவே அறத்துறை சிவனை வணங்கி விடைபெற்று புறப்பட்டார். வழியில் பழுவூர், விஜயமங்கை, திருவைகா, புறம்பயம் முதலிய பதிகள் சென்று கடைசியில் சேய்ஞலூர் அடைந்தார்.